ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் என்ன சமையல் பார்க்கலான்னு சொன்னான்னா, ரைஸும் வச்சுட்டு நேற்றுக்கு உள்ள குழம்பு வந்து மீதி இருந்துச்சு நிறையா, அதை வந்து சுண்டை வச்சாச்சு. அப்புறம் வந்து பொரிச்ச மீன் பொரிச்சு முட்டையும் பொரிச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்கே பார்த்தோன்னா முட்டை இல்லை, முட்டை வாங்கணும். அதுக்கு பதிலாட்டி கேரட்டை கூட்ட வச்சுண்டு வெண்டைக்காய் கொஞ்சம் பொரிச்சு வச்சு கொடுத்துடலாம். அப்புறம் வந்து மிதுஸ் வந்து நேற்றுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லேட்டாக போனேன். லேட்டாக போய் ஒப்பாரிங்கிறச்சில ஸ்கூலுக்கு போய் சேர்ந்தாச்சு. இப்போ அங்கேருந்து ஃபோன் வார மேம் ஃபோன் பண்ணுது, இவன் வந்து ஏங்கி ஏங்கன்னு இருக்க கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தானா நான் மேம்கிட்ட சொன்னேன், அவன் பயத்தில் தான் அப்படி சொ இது பண்ணுதேன் அப்படின்னு சொன்னா கூட வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதான் நான் கூட போகலை. போகலைன்னு சொன்னா நான் அங்கே இருந்தனால போகலை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணேன், ஒரு ஆட்டோ பிடிச்சி விடுதேன் வீட்டில் விடுங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து க கையெழுத்து போட்டு கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் சொல்லி மேமுக்கு ஃபோன் பண்ணி போய் அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்து நார்மல் ஆயாச்சு. அப்போ ஸ்கூல் கிளாஸுக்கு போன்னு சொன்னோன்னா அவன் போகிறேன். அப்போ ஃபோனை கொடுத்தேன். நான் சொன்னேன் டியூஷன் போவான்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கு அவன் சரின்னு சொல்லிட்டு அதோட உற்சாகம் ஆவான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதனால அப்படி சொன்னேன். ஃபீவர் இருந்த ஃபீவர் இருந்தாலும் ஸ்கூலுக்கு போனேன். அப்பவும் நான் சொன்னேன் மிதுசிட்ட, நீ ஸ்கூல்ல போய் சொல்லு எனக்கு ஃபீவரு, நான் மாத்திரை எல்லாம் கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி சார் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டேன். அவன் வந்து ஒன்பது மணி அந்த நாற்பத்தி ஏழு முன்னூற்றி எத்தனை பஸ் நீரோடி காலனி எல்லாமே லேட்டா லேட்டா வாரனால மக்கள் பிந்து போறாங்க. பிந்து போனாலும் ஒரு ஒன்பது மணி போனாலும் இந்த வான் பன்னெண்டு அடிபட்டுன்னு தான் போறாங்க, அடிபட்டுட்டு தான். இப்போ இவனு ஃபீவர் இருந்துச்சா அது வேற பயத்துல இருந்தா இது பண்ணி சொல்லவே இல்லை, பயத்துல இது பண்ணி யாங்கி எங்க கரைச்சா அப்படி. அப்போ இன்னைக்கு நைட்டு சொல்லண்டு தூங்குதா, அம்மா என்னை வந்து ஒரு மணி எழுப்புங்க, நான் ஒரு மணி குளிச்சுண்டி பாடம் படிச்சுண்டு நான் ஸ்கூலுக்கு உடனே போவேன். எதுக்கு லேட்டு லேட்டா போறனால தானே அடிச்சுதோ. லேட்டா நான் ஒரு நாள் தான் போயிருக்கேன், ரெண்டு நாள் ஒரு ஒன்பது மணிக்கு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுக்கெல்லாம் எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கெல்லாம் உள்ள போயாச்சு. அதுக்கும் ஆன் பண்ணி விட்டாங்களா ஒன்பது மணிக்கு அப்படி போயாச்சு. இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு போ சொல்லிட்டு தூங்குதான். அவன் சொன்னா, நான் சொன்னேன் ஒரு மணி எழும்படா ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் டியூஷன் போகல, தமிழ் மட்டும் படிச்சு கொடுத்துருக்கி. அப்புறம் சொன்னா அம்மா என்னை விடிய காலம், அப்போ விடிய காலம் அஞ்சு மணி எழுப்புங்கன்னு சொன்னேன். விடிய காலம் அவன் எழும்பவும் இல்லை ஒன்னும் இல்லை. நான் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு எழும்பியாச்சு. எழும்பி நான் எண்ணி லாந்து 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 நிற்கேன். கிச்சன் எல்லாம் நீட் ஆக்கிட்டு அடி வீடெல்லாம் நீட் ஆக்கியாச்சு.
நீட்டாக்கியாச்சா? இந்த துணி வந்து துவைச்சி வச்சிருக்கு, அது வந்து மடக்க நேரம் இல்லை. மிதுசு என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு பாருங்க. அஞ்சு அரைக்கு அஞ்சு மணி எழுப்ப சொன்னேன், ஒரு மணிக்கு எழுப்ப சொல்லி வேணான்னு சொல்லி அஞ்சு மணி கணக்கு எழுப்புங்கன்னு சொன்னேன். மிது மிதுன்னு சொன்னேன், நான் எழுப்பிடுவேன், அம்மா எழுப்பாட்டாள் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன் எனக்கு எழும்ப தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க நீங்களே, அஞ்சு மணிக்கு மிதுசே எழுப்பிட சொன்ன ஆளு நீ. ஃபேனும் ஓடுது, ஏசியும் ஓடுது. இங்க பாருங்க வாயப்பிளந்தன் கிடக்குது. மிதுஸ் செல்லம், மிதுசே, மிதுஸ் குட்டி, மணி ஒண்ணுடா, எழும்புதியா? எப்படி ஒரு மணிக்கு? தூக்கம், செம தூக்கம். சரி தூங்கட்டு, என்ன செய்ய, மணி ஆறே கால் ஆயாச்சு. கிளம்பி எங்க போங்க? கோயில் போங்க, கிளம்புங்க. ஓகேயா? ஆ ஃபீவர் ஒன்றும் அடிக்கல. ரொட்டி எழுப்பியாச்சு, எழும்பல. டேய் கால் எட நீ உன் மேல இந்தி உன மேல கால் வச்சா எப்படி இருக்கும்? எழு எடு காலு. டேய் கால் எட்டா. தூக்கம் வராது, எழும்பதான் செய்வான். ஆனா வந்து ப இந்த பகல் ஆவ ஆவ செம தூக்கம் வரும். எழுப்புனாலும் அம்மா ஒரு நிமிஷம், அம்மா அஞ்சு நிமிஷம், அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உங்களை நான் பார்த்திருக்கேன். அப்படி பகல் வந்து நல்லா தூக்கம் வரும், அந்த நேரம் எழும்பவே மனமே இருக்காது. அது உங்களை இருக்கா? அப்படி இருக்குமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்கூலுக்கு என்ன சாப்பாடுனா சாதம், அப்புறம் வந்து காவி வந்து பொரிச்சலான்னு சொல்லிட்டு வெட்டு வச்சிருக்கு, துவையல் அரைச்சி வச்சிருக்கு, அப்புறம் வந்து குழம்பு நேரத்தோட குழம்பை தான் சுண்ட வச்சு சுண்டை வச்சு வச்சிருக்கு. சுண்டை வச்சு வச்சிருக்கிறது எனக்கு. அடுத்து ரைஸ் தான். புளி சாதம் கிண்டி இது பண்ண வேண்டியதுதான். எனக்கு தான் அந்த குழம்பு புளி சாதம் தான் ரெடி பண்ண வச்சிருக்கு. இப்போ மூணு பேருக்கும் சாப்பாடு வைக்கலாம். இப்போ மூணு பேருக்கு சாப்பாடு வச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் துவையல், பொரிச்ச மீன், அப்புறம் வந்து வெண்டைக்காவை பொரிச்சு வச்சிருக்கேன். வச்ச வேண்டியதான். இது எப்படின்னு தெரில, துவையல் தின்னுதானா என்னன்னு தெரியாது. அவனும் டிஃப்ரெண்டாக தான் வச்சு கொடுக்கணும். வெண்டைக்காய் மிதுசுக்கு வெண்டைக்காய் வைக்காண்டா வேற எல்லாம் வைக்கலாம். மூணு பேருக்கும் லஞ்சு கட்டியாச்சு. இதை வந்து லஞ்சு கூடையெல்லாம் வைக்க வேண்டியதான், வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். மிதுஸ் இதுவரை எழும்பில பாருங்க. ஆயாச்சு. கிடமா கிட, நல்லா தூங்கு தூங்குங்க. இது வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். கோயில் முடிஞ்சு வந்து ஸ்கூலுக்கு கிளம்ப. சாப்பிடாம போற விளையாட்டு நானும் காட்டு தரேன். ஆகட்டுல ஆகட்டுல ஆகட்டு வால வா வாணி, நீ சாப்பிட போற தின்னுட்டு போற, சாப்பிட்டுன்னு தான் போகணும். கேக்குதா? யாரு போட்டு போட்ட நீ சாருங்க நம்பர் ரெண்டு இருக்கி. நேத்துக்கு பிந்து போனனால இன்னைக்கு நேரம் போறதுக்கு அடி வச்சுட்டு சாப்பிடாம போறானா. ஓகே, நானும் இன்னைக்கு கிளம்பணும். அவன் நேற்று பிந்து போனனால அவன் நேரம் போறான். அடுத்து நான் கிளம்பி நானும் போகணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.